Welcome to P L Raj I A S I P S Academy. P L Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு
தமிழக அரசின் குடியரசு தின விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வீர தீர செயலுக்கான அண்ணா பதக்கம் யாசர் அரபத் காயல்பட்டினம், டேனியல் செவ்விங் திருநெல்வேலி, சி சிவகுமார் வைகுண்டம் வட்டாட்சியர், சி நாராயணசாமி நாயுடு நெல் உற்பத்தி திறன் விருது சி பாலமுருகன் சேலம், முதல்வரின் சிறப்பு விருது உ ஐ அம்மாள் மதுரை, சிறந்த காவல் நிலையத்துக்கான முதல்வர் விருது மதுரை எஸ் எஸ் காலனி காவல் நிலையம் முதல் பரிசு.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.